பைத்தியம்.
இனிமே தான் நாங்கள் சம்பாதிக்க, இனிமே தான் சமைக்க போகிறேன்.
பைத்தியம். சம்பாதிக்க போறியா?
ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்மளுடைய 79வது சுதந்திர தினம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒவ்வொரு தலைவர்களையும் இன்னைக்கு வந்து நினைவு கூடக்கூடிய ஒரு நாள். நிறைய பிள்ளைங்களுக்கு இப்போவுமே வந்து கொடி ஏன் ஏற்றுறாங்க அப்படிங்கிறது வந்து கேட்டால், கொடி ஏற்றுனா அன்னைக்கு வந்து சாக்லேட் தருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வோடு தான் எவ்வளவு நாம் வந்து சொல்லி கொடுத்தாலும் தெரியலை. மோஸ்ட்லி நான் வந்து இப்போ நான் டீச்சர் ஆனதுலேருந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே சொல்லுவேன், அந்த கொடி ஏற்றும் போது நம்மளுக்காக பாடுபட்ட அந்த தலைவர்களை வந்து நினச்சி ஒரு நிமிஷம் வந்து அஞ்சலி செலுத்துங்க அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். பட் எவ்வளவோ தலைவர்கள் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல் சுதந்திர விடுதலை போர்ல இருந்து 1947 நம்ம சுதந்திரம் அடையிற வரைக்கும் நிறைய இருக்குது. அதை பற்றி பேசணும் அப்படின்னா ப்ரீஃபாக நிறையவே பேசலாம். நான் அதையும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் சொல்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான பாடுபட்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாம் வந்து வாங்கின இந்த சுதந்திரம் இன்னைக்கு வந்து நம்மளை நாமே அடிமை செய்து கொள்ளக்கூடிய நிலையில வந்து நாம இருக்கிறோம். அதுக்கு வந்து நாம ஒவ்வொருத்தருமே வெட்கி தலைகுனிய வேண்டிய சூழ்நிலையில வந்து நாம இருக்கோம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து 70 வயது மூதாட்டி வரைக்கும் என்ன நடக்கு அப்படின்னா பாலியல் வன்கொடுமை. சரியா? என்ன சுதந்திரம்? அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை வந்து கட்டாயமா ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வந்து சில காரியங்களுக்காக சில செயல்களெல்லாம் செய்யும் போது அன்னைக்கு நம்மளுடைய அந்த தலைவர்களுடைய ரத்தம் எல்லாம் அப்படி கொதிச்சிச்சு. ஆனா இன்னைக்கு நம்மளை நாமே எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான செயல்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பெண்களுக்கான பல்வேறு விதமான கொடுமைகள், இந்த பாலியல் கொடுமைகள் மட்டும் அல்ல, நிறைய விதமான கொடுமைகள். ஒரு புகுந்த வீட்டிலேயே இன்னைக்கு ஒரு சுதந்திரமா ஒரு பிள்ளை வந்து வாழ முடியாத அளவுக்கான ஒரு கொடுமை, ஜாதி கொடுமை. நம்ம வந்து ஜாதியெல்லாம் சொல்றோம், ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். அதே மாதிரி நிறைய பேர் சில நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது கமெண்ட்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா, ஏன்டா ஜாதி ஜாதின்னு அலையிறீங்க, எல்லாருக்கும் ரத்தம் ஒண்ணுதானடா. எல்லாருமே சொல்ற மாதிரி கண்டிப்பா எல்லாரு உடம்பையும் அறுத்து பார்த்தா அந்த கலர்ல தான் நம்மளுக்கு வந்து ரத்தம் வந்து இருக்க போகுது. ஆனா நம்ம வெறும் கமெண்ட்ஸ்ல மட்டும் அதை சொல்ற மாதிரி இருக்குது, அப்படிதானே? அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இந்தியன் அப்படிங்கிற சர்டிபிகேட்டை நம்ம எத்தனை பேர் நம்ம வந்து வாங்குறதுக்கு தயாரா இருக்கோம், இன்க்ளூடிங் மீ. சரியா? ஸோ வெறும் அளவுக்கு வந்து ஒரு நிகழ்வு நடக்கும்போது மட்டும் அதில் வந்து சும்மா ஒரு கமெண்ட்ஸை வந்து ஒரு செகண்ட்ல டைப் பண்ணி போடுறவங்களா இல்லாம, ஏன் நீங்க ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு காஸ்ட்ல வந்து இருக்கோம், அப்படிதானே? அந்த காஸ்டால ஏற்படக்கூடிய சலுகைகளை எல்லாம் நீங்க நிராகரிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? அதை தூக்கி எறிகிறதுக்கு தயாரா இருக்கமா? இந்த மாதிரி நிறைய தியாகங்களெல்லாம் நம்ம செஞ்சா மட்டுமே தான் முழுமையாக இந்த இது எல்லாமே மாறும். சரியா? ஆனா நம்ம அதை எதையுமே பண்றது கிடையாது. சும்மா ஒரு இது நடந்தா நம்மளுடைய ஒரு இதா நினைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி போடுறமே, கமெண்ட்ஸ் போடுறமே ஒழிய ப்ராக்டிக்கலா வந்து எதுவும் நினைக்க மாட்டேங்கும். அதே மாதிரி ஒரு சோசியல் மீடியாவிலையும் ஒரு பெண்களை வந்து எவ்வளோ அசிங்கமா, ஆபாசமா, எவ்வளோ கேவலமா கமெண்ட்ஸ் பண்ணணுமோ அவ்வளவுக்குள்ள நம்ம பண்றோம் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல. சுதந்திரம் அப்படின்னா மற்றவங்களை வந்து விமர்சிப்பது, நம்ம ஒன்று பண்ணோன்னா விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வேற. ஆனால் அவங்கள வந்து இழிவுபடுத்தி கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது வேற. அந்த மாதிரியான செயல்களை செய்தாலும் கூட அவர்கள் அது அவர்களுக்கான ஒரு ப்ரைவேசி ஒழிய அதில் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. ஸோ இந்த முழுமையான சுதந்திரம் வந்து நாம் வந்து அடைஞ்சிட்டோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சே, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சி. பார்த்தீங்களா, நாம் எல்லோரும் சமம் என்பதே உறுதியாச்சு அப்படிங்கும். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நாம எல்லோரும் சமம் அப்படிங்கிற அளவுக்கு நினச்சிட்டு இருக்கோம்? கிடையவே கிடையாது யாரும். ஸோ வந்து நாம வந்து ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு சலுகைகளையும் ஒவ்வொரு இதையுமே வந்து நாம பின்பற்றி கொண்டிருக்கிற வரையில் எந்த விதமான ஜாதியும் வந்து மாறாது. ஜாதி இல்லை இல்லைன்னு நம்ம ஒரு சிறையில் சொல்லிட்டே இருந்தாலும் இருக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய செய்கைகளிலையும் நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்த சலுகைகளையும் நாம் இருக்கிற வாழக்கூடிய அந்த சமூகத்திலையும் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். மாற்றம் என்பது நாம் ஒவ்வொருவரிடம் இருந்து ஆரம்பிக்க வேண்டுமே தவிர மற்றவரிடம் சொல்லி இப்படி இப்படி இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்வதால் மட்டும் என்றைக்குமே மாறாது. ஸோ முழுமையான சுதந்திரம். காந்தியடிகள் சொன்னார், ஒரு பெண் வந்து என்னைக்கு கழுத்து நிறைய ஆடை அந்த இதெல்லாம் வந்து அணிகலன்கள்லாம் அணிஞ்சிட்டு அவள் வந்து ரோட்ல தைரியமாக போயிட்டு வராளோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம் அப்படின்ட்டு. ஸோ நம்மை அடக்கி ஆள வந்த வெள்ளையனை கூட வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து அன்னைக்கு நம்ம பெண்கள் வந்து முறத்தால் அடித்து துரத்தினார்கள் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நம்மளிடமே நிறைய முறத்தால் அடித்து துரத்தப்பட வேண்டிய காம கொடூரர்கள், பிசாசுகள், வெறி பிடித்த மத வெறியர்கள், ஜாதி வெறியர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஸோ அந்த நிலையெல்லாம் மாறி முழுமையான சுதந்திரத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று. ஓகே, ஹாய் நண்பர்களே, இதுதான் வந்து என்னுடைய காமநாயக்கன்பட்டி பரலோக மாதாவுக்காக நான் வியர் பண்ண போகிற ட்ரெஸ்ஸு. இதுதான் வந்து ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. நல்லா பீட்ஸ் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு. ப்ளவுஸ் வந்து நல்லா ஒர்த்தி. தென் இது வந்து சாரீ, சரியா? இது வந்து சாரீ. முந்தானையில் வந்து இந்த மாதிரியான குஞ்சம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேட்சாக வந்து நியூவாக ஒரு பாவாடை எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு எனக்கு வந்து இந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள், ஓகேவா?
எல்லாரும் ஒரு வழியாக கிளம்பியாச்சு. அங்கே ஒரு மேடம் வந்து அவங்களுடைய மேக்கப்பை வந்து கண்ணாடியில் பார்த்துக்கிட்டே இருக்காங்கோ.
இதுதான் இன்னைக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு நம்மளோட அவுட்ஃபிட். ரொம்ப சிம்பிளா கிளம்பியாச்சு.
அதுக்குள்ள தேரை திருப்பிட்டாங்க.
ஆமா, தேர் வந்து அழகா இருக்குல்ல. தேர் நடந்து போகுதையா தெருவினிலே.
நடந்து போகல, இழுத்துட்டு போறாங்க.
தேரை இழுத்துட்டு தான் போவாங்க, கரெக்ட் தானே? தேர் வந்து அவ்வளவு அழகா அலங்கரிச்சிருப்பாங்க. என்ன மாதிரி தேர் அழகா ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கும் தெரியுமா? சரி, இதுதான் நம்மளுடைய அவுட்ஃபிட். உங்க அவுட்ஃபிட்டை நீங்க காட்டலையா? இதான் வந்து ஹஸ்பண்டோட அழகான அவுட்ஃபிட். ஓகேவா? எப்படி இருக்கு அப்படின்ட்டு. சூப்பரா இருக்குப்பா. போஸ் நல்லா மாத்தி மாத்தி கொடுங்க.
இந்தா இந்த வாங்கிக்க.
ம் மேட்சை வந்து ஹேண்ட்பேக்கும் வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் காருக்குள்ளே ஏற போகிறோம். ஓகேவா?
இந்தா, சரிதா. எடு. எடு, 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 கீழே போடு. அதை கீழே போடு, இந்தா.
வாங்க சீக்கிரம், நேரம் ஆகுது.
அவன் தர மாட்டேன், பூட்டேன், விடு.
பின்னாலே ஓடுங்க நீங்களும். ஹலோ மேடம், ஹாய் சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எடுத்தாச்சு. சாரிக்கு மேட்சாக பேக் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே விரிக்கிறதுக்கு வந்து பெட்டு எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப சூப்பராக தாளம் போட்டுக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணி காரை ஓட்டிகிட்டு போனார். எங்களுக்குமே அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து அப்படியே இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டு அந்த இயற்கையோட சார்ந்த சாங்கெல்லாம் பாடிக்கிட்டு அப்படியே வந்தேன். என்ன சாங்லாம் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க.
கருவேலங்காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்கூடு வீரண்டு எங்க போயிச்சு எங்க போயிச்சு.
குக்கு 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 நெட்டு போயிட்டான் நண்பர்களே அவளுக்கு. இதுதான் வந்து கருவேலங்காடு. கருவேலங்காடு உடமரம்னு சொல்லுவோம்ல, சுற்றி இரு மருங்கிலும் நிழல் தராத உடமரங்கள். இது வந்து கரிசக்காடு. காடு பொட்டக்காடு செங்காத்து விளையாடும் ஊரு.
நண்பர்களே, நான் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே சாஞ்சி படுத்துட்டேன் நண்பர்களே. இப்போ தான் வந்து எழும்பி பார்த்தேன். ஒரு முக்கால்வாசி பகுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். இன் கால்வாசி பகுதிகள் இருக்கின்றன கோயிலை அடைவதற்கு. I love this சாரிங்கிறத விட I love this blouse. பசுவந்தனையை அடைந்திருக்கின்றோம் நண்பர்களே நாம் இப்பொழுது.
அப்படியே நண்பர்களே நாங்கள் வந்து காரில் பாட்டு கேட்டுக்கிட்டு செம வைப் பண்ணிக்கிட்டு எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே காரில் பயணிப்பதற்கு.
ஜூம்லயும் வர மாட்டேங்குது பாரு. ஜூம் வரும்ல இப்படி.
இந்த தலத்தினுடைய
அவ மூஞ்சி தெரிய மாட்டேங்குது பாரு.
பூவே அம்மா பூவே.
स्वागत करने के लिए हम अपने आप को योग्य बनाएं।
ஏன் போனுங்க?
भाइयों बहनों, मैं सर्वशक्तिमान ईश्वर और आप लोगों के सामने स्वीकार करता हूँ कि मैंने मन, वचन और कर्म से तथा अपना कर्तव्य पूरा न कर प्रार्थना करें।
பாவம் ரெண்டு பேரும் ரொம்ப அனாதையா உட்காந்துருக்காங்க.
सर्वशक्तिमान ईश्वर हम लोगों पर दया करे और हमारे पाप क्षमा कर हमें अनंत जीवन प्रदान करे।
என்ன சிக்கன் பிரியாணியா?
சாப்பிட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நல்லா வந்துட்டு சுத்த போகிறோம், ஓகேங்களா? அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடை, மூடி கடை, சி மூடின கடை. அங்கே வந்து ஃப்ரண்ட்ல நல்லா எனலா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருந்துச்சு. அதனால நாங்கள் இங்கே வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டு
பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் வந்து இப்ப மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு.
இது பொட்டையில வச்சுங்க, சின்ன பொட்டையில வச்சுங்க.
ஆமா, அவரை காமிங்க, அழகா இருக்கணான்னு கேட்டாரு. கண்டிப்பா பாரு அழகா இருக்கேன்னு. அப்படியே ஒரு குட்டி தூக்கம், சின்ன தூக்கம் வந்து போட்டோம். இதுல பக்கத்துல ஒரு ஷெட் போட்ட மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல சிறிது நேரம் ஒரு மணி நேரமா இளைப்பாரி விட்டு, சாப்பிட்டு விட்டு இளைப்பாரி விட்டு, அப்புறம் வந்து லைட்டா ஃபேஸ் வாஷ் பண்ணி ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. எல்லாரும் ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கவங்களாம் ரெண்டாவது ட்ரெஸ் மாத்திட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ட்ரெஸ்லேயே இருந்தாச்சு நண்பர்களே. நாங்கள் ரெண்டு பேரும் ஆமா, அப்படிதானே கட்டிமா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன ஆமா ஆமா ஆமா?
என்ன கேட்ட?
என்ன கேட்டா ஆமா ஆமா ஆமா.
இதே ட்ரெஸ் தான் இருக்கும் அவுட்ஃபிட்.
அதனால நாங்க வந்து சேம் ட்ரெஸ் தான் இருக்கோம். நேரா இருங்க கட்டிமா. இப்படி இருந்தா நீங்க ரொம்ப ஸ்லிம்மா தெரியுவீங்க. நேரே உங்க தொப்பையெல்லாம் காட்டுங்க. நல்லா நல்லா விரிச்சு விரிச்சு காட்டுங்க. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க.
புருஷனை அசிங்கமா காட்டுறது அவ்வளோ.
அழகா அப்படி பெரிய ஆள் மாதிரி தோரணை பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா தூங்கி முடிச்சிட்டாரு நண்பர்களே. எப்படி இருக்காரு பாருங்க.
உங்களை வச்சுட்டு நான் தூங்க முடியும்? ஆ?
ஆமா, எங்களுக்கு வந்து காவல் இருங்கன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் எனக்கு காவல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கியாச்சு நண்பர்களே. இவங்க பாத்தீங்களா, யார் மூஞ்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. இப்ப வந்து ராட்டினம் கண்ணங்கடை எல்லாம் சுத்த போறோம். இன்னைக்கு வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து ஐஸ்கிரீமு, ஐஸு, சடமாட்டி, ராட்டினம் எல்லாம் எனக்கு கொடுத்துருவாங்க.
லாலிபப்பு, அல்வா, லட்டு, பூந்தி, இடியாப்பம்.
ஆமா, எல்லாம் எனக்கு வாங்கி தருவாங்க. ஐயா போ, ஐயா போ, அது வாங்கி தருவாங்க.
அந்த புள்ள.
ஏக்கா, நீங்க சொல்ல டிக்டாக் போடுவீங்களே, நீங்களா?
சூப்பராக போச்சு நண்பர்களே. ஃபெஸ்டிவல் நல்லா கொண்டாடியாச்சு. அப்படியே தூங்கிட்டு இன்றைக்கி காலையில் 11 12 மணிக்கு தான் எழும்பணும்.
பைத்தியம் பைத்தியம் ஏ பைத்தியம் சம்பாதிக்க போறியா?
இனிமே தான் நாங்கள் சம்பாதிக்க, இனிமே தான் சமைக்க போகிறேன். இனிமே தான் சமைக்க போகிறேன் நண்பர்களே. விலாக் பார்த்துருப்பீங்க.
ஏம்மா, நான் கண்ணாடி தூங்குடா பண்ண போறேன்.
Tata bye, see you, good night. சரி கண்ணா நீ தூங்கடாங்கிறதுக்கு போல அம்மா நீ தூங்கடான்னு பாருங்க.
மதனா மத மோகனா மனோகரா மது மோகனா. நோ.